ஓம் கணானாம் வா கணபதிं நமாமி கவிங்கவீனாபுத்சவம் ஜெயஸ்ஸராடம் பிரம்மணः பிரம்மணஸ்வாஹா ஆனஸ்ய தீரசாதனம் மகாகணபதயே நம. ஹர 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 மகாதேவா. என்னாளவனே சிவனே போற்றி போற்றி.
சற்குணேஸ்வரர் திருக்கோவில் திருவாரூர் மாவட்டம் கருவேலியில் அமைந்துள்ளது. ஈசன் சற்குணேஸ்வரர், அம்பாள் சர்வாங்கநாயகி. நாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலம். யமபகவான் தானே உருவாக்கி நீராடி இறைவனை வணங்கி முக்தி பெற்ற யமதீர்த்தம் இங்கே உள்ளது. இந்த தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டால் மறுபிறவி இல்லாத பெருநிலையை பெற முடியும். திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், கல்வியில் சிறந்து விளங்கவும் இறைவன் அருள் செய்கிறார். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாற்றி நேர்த்திக் கடனை நிறைவேற்றுகிறார்கள். காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் கோவில் திறந்திருக்கும். 5.5 அடி உயரத்தில் 4 கரங்களுடன் அம்பாள் அருள் வடிவாக பேரழகுடன் காட்சி தருகிறார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த கருவிழி கஷேத்திரம் திருக்கடையூரில் யமனுக்கு சாப விமோசனம் பெற்ற பிறகு இங்கு சுவாமியும் அம்பாளையும் பார்த்த பிறகு அவர் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வருகிறது. அவர் போய் வெளியில் போய் பார்க்கிறார். எந்த விதமான தீர்த்தம் இல்லை குளிப்பதற்கு. அவரே உற்பத்தி பண்ணுற தீர்த்தம்தான் யம தீர்த்தம்.
இந்த யம தீர்த்தத்தில் நீராடி சுவாமியும் அம்பாளையும் வழிபட்டவுடன் சுவாமி அவர் முன் தோன்றி, நீ ஸ்ரீவாஞ்சியம் என்ற இடத்திற்கு செல், உனக்கு முக்தி பேர் கிடைக்கும் அப்படின்னு அருள் புரிகிறார். அதன் பொருட்டு அவர் யமதருமன் இங்கு வரும் பக்தர்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இங்கு யமதீர்த்தத்தில் நீராடி சுவாமியும் அம்பாளையும் வழிபடுவோருக்கு நான் மறுபிறவி இல்லாமல் போக்கிறேன் அப்படின்னு வரன் கொடுத்திருக்கிறார். அதனால் இந்த ஊர் பேர் கருவிழி என்று பெயர். அது மருவி இப்போ கருவேலி என்று கூறுகிறார்கள். சர்க்குணராஜன் பூஜை பண்ண ஸ்தலத்தினால் சுவாமி பேர் சற்குணேஸ்வரர், அம்பாள் பேர் சர்வாங்க சுந்தரி. தர்ஷன் யாக வளர்த்து அவிர்வாகம் கொடுக்காமல் சுவாமி கோபித்து கொண்டு வந்துடுறான். அப்போ அம்பாளை சேர்க்க மறுக்கிற காரணத்தினால் இங்கு பக்கத்தில் அம்பாள் அர்ச்சனபுரம் என்ற ஊர் கிராமம் இருக்கிறது. அங்கே அம்பாள் கொடிக்கொண்டு அனுதினமும் சுவாமியை பூஜை பண்ணி கொட்டிட்டை என்ற நடனம் அம்பாள் இங்கு ஆடுகிறார்கள். அதனால் அம்பாள் ஆடுறதுக்காக சர்வலோகத்தில் இருக்கிற அழகையும் ஒன்று திரட்டி கொண்டு ஆடினதாக வரலாறு. அதனால் அம்பாள் பேர் சர்வாங்க சுந்தரி அப்படின்னு நாமதேவத்துடன் இருக்கிறது. இங்கு அம்பாள் ரொம்ப மிகவும் விசேஷம். தனி சன்னதி, தனி கருவறை, தனி எல்லாம் தனி கோயில். இங்கு திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள் இங்கு 9 தீபம் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ஏற்றி அம்பாள் கையில் மலர் கங்கணம் கட்டி பூஜை செய்து வந்தால் 48 நாட்களில் அம்பாளுடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும் என்ற ஐதீகம் உள்ளது. இது இன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. புண்ணியம் பண்ணியவர்கள் மட்டுமே கருவிழி கஷேத்திரத்துக்கு வர முடியும். ஏனென்றால் இங்கு பக்கத்தில் வருபவர்களெல்லாம் நான் பார்க்கவில்லையே என்று கூறுவார்கள். அதற்கு காரணம் சுவாமியினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இங்கு தரிசனம் செய்ய இயலும். 1200 வருஷத்துக்கு முன் கட்டப்பட்ட கோயில். அப்பர் சுவாமிகளால் பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பர் சுவாமிகள் முதல் பதிகமே மட்டிட்ட குழலார் சுழலில் வலை பட்டிட்டு மயங்கி பரியாது நீர் கட்டிட்ட வினை போக கருவிழி கொட்டிட்டை யுறைவான் கழல் கூடுமே. நில்லா வாழ்வு நிலைவரும் என்றெண்ணி பொல்லாவாறு செய்யற் புரியாது நீர் கல்லாரும் மதி சூழ்தந்தான் கருவிழி கூர்கொள்ளேர் பவன் கொட்டிட்டை சேர்மினே அப்படின்னு சுவாமி பாடியிருக்காங்க. 10 பதிகம் பாடியிருக்காங்க 5ஆம் திருமுறையில். நம சிவாய, ஓம் நம சிவாய. சற்குணேஸ்வரர் அருள் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த பதிகம் திரு கருவிழி கொட்டிட்டை என்று அப்பர் சுவாமிகளால் பாடப்பெற்ற பாடல்கள். இந்த பாடலுடைய வரியும் எவ்வளவு முறை நீ இந்த உலகத்தில் சுற்றி திரிந்தாலும் கடைசியாக இந்த கருவிழி கஷேத்திரத்துக்கு வருமாறு அப்பர் சுவாமிகளே கூறியிருக்கிறார்கள். தாங்கள் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டு நமக்கு மறுபிறவி வேண்டாம் என்று எண்ணம் தோன்றுவதற்கு முன் அதற்குள் இந்த கருவிலியை வந்து அடையுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கருவிழி கொட்டிட்டை அப்படின்னு இந்த கோயிலுடைய பேர். இது கூந்தலூர் எரவாஞ்சேரி கும்பகோணம் மார்க்கத்தில் கூந்தலூர் பஸ் ஸ்டாப்பில் இருந்து இறங்கி 1 கிலோமீட்டர் வடக்கே நடந்து வந்தால் திரு கருவிழி கஷேத்திரம் இருக்கிறது. இது மிகவும் தொன்மை வாய்ந்த பழமையான திருக்கோயில். இது 1200 வருஷத்துக்கு முன் ராஜராஜ சோழன் பையன் ராஜேந்திரன் சோழனால் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இது யார் கட்டினா என்பது வரலாறு இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. அது உள்ளது பழமையான கோயில். அப்பேற்பட்ட கோயில் ஒரு உட்கிராமத்தில் மிகவும் அழகாக டாக்டர் வி. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த கோயிலை 1997 முதல் கும்பாபிஷேகம் செய்து திருப்பணி செய்து அழகுற செய்திருக்கிறார்கள். வரும் பக்தர்கள் அனைவரும் இந்த கோயிலை தரிசனம் செய்ய நிர்வாகத்தினர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இங்கே வந்து நீராடி சுவாமி அம்பாளையும் தரிசனம் செய்பவருக்கு மறுபிறவி கிடையாது அப்படின்னு திண்ணம். ரொம்ப முக்கியமான தொன்மையான பழமையான கோவில். சற்குணேஸ்வரர் சுவாமி பேர், அம்பாள் பேர் சர்வாங்க சுந்தரி. இங்கு நவகிரகங்கள் கிடையாது, கொடிமரம் கிடையாது, எல்லாம் சுவாமியும் அம்பாளே மட்டுமே.